கோடை விடுமுறை முடிந்து நேற்று பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவர்களுக்கு வித்தியாசமான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் மாணவர்களுக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கப்பட்டன. குடை உள்ளிட்ட பொருட்களை வழங்கி புறாக்களை பறக்கவிட்டு மாணவர்களை உற்சாகமாக வரவேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள தர்மபுரம் ஆதீனத்தின் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு யானை, குதிரை போன்றவற்றின் மூலம் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மங்கள வாத்தியங்கள் முழங்க மாணவர்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள இடைக்கோடு அரசு தொடக்கப்பள்ளியில் மாணவர்களுக்கு மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கலந்து கொண்டு மாணவர்களிடம் உரையாற்றினார். கரூர் மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் மாணவர்களுக்கு காலை வணக்கம் கூறி உற்சாகமாக வரவேற்றார்.